Diet இருந்தா உயிர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த Diet எந்த மாதிரி இருக்கு அப்படின்றது அந்த விஷயம் குறித்து சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக வந்து வெயிட் லாஸ்க்காக ஏதோ ஒரு ப்ரோக்ராம் மாதிரி எடுத்துக்கல. அந்த பொண்ணுக்கு இருந்தது ஒரு ப்ராப்ளம், ஒரு மனநோய். நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இருக்காம இவங்களுக்கு வந்து அப்நார்மலாக இருக்கும்.
கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
சாப்பிட்டாலே வெயிட் அதிகமாயிருமோ, எப்போவுமே அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஃபேட்டை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட மசில்ஸ்ல இருந்து எனர்ஜி எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்போ அந்த மசில்ஸ்ல இருந்து எனர்ஜி எடுக்க ஸ்டார்ட் பண்ணுதோ அப்போ அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இதுதான் மல்டி ஆர்கன் ஃபெயிலியருக்கு போயிருக்கும். அவங்க சாப்பாடு ஸ்கிப் பண்ணுற, எதனால் ஸ்கிப் பண்ணுறங்கிற ஒரு இது நம்மளோட அவங்ககிட்ட பேசும்போதே நம்மளால் கவனிக்க முடியும். ஈவன் பேரண்ட்ஸாலும் நல்லா கவனிக்க முடியும். ஸோ அதை கவனிச்சிருந்தா அப்போவே அவங்க வந்து இப்போ எடுத்த ஆக்ஷனை வந்து முன்னாடியே எடுத்திருந்தா இப்பவும் அந்த குழந்தையை காப்பாற்றிருக்கலாம்.
YouTamilpaavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேச்சுரோபதி மருத்துவர் முத்துராஜ் கண்ணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், YouTamil நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு பெண் இறந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக Diet இருந்து அந்த Diet மூலயமா உடல் நல குறைவு ஏற்பட்டு அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. Diet இருக்கிறது மூலயமாலாம் உயிரிழப்பு வருமா அப்படின்ற ஒரு அச்சத்தை இந்த நியூஸ் நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். Diet இருந்தால் உயிர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த Diet எந்த மாதிரி இருக்கு அப்படின்றது அந்த விஷயம் குறித்து சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக வந்து டயட்ங்கிறது அந்த பொண்ணுக்கே இருந்தது வெயிட் லாஸ்க்காக ஏதோ ஒரு ப்ரோக்ராம் மாதிரி எடுத்துக்கல. அந்த பொண்ணுக்கு இருந்தது ஒரு ப்ராப்ளம், ஒரு மனநோய், அன அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன். ஸோ இந்த சைக்காலஜி ப்ராப்ளம் என்னென்னா, அதிகமாக சாப்பிட்டதுனால வெயிட் போட்டுருமோ, நம்ம ஆல்ரெடி வெயிட் அதிகமாக இருக்கிறோமோ, நம்ம சாப்பிட்டதுனால வெயிட் கெயின் அதிகமாயிருமோ அப்படிங்கிறதான மாதிரியான பயம் எப்போதுமே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கண்
இல்லை, நம்ம சாப்பிட்டா வெயிட் ஏறுமோ அப்படின்றது நார்மலான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தோன்ற ஒரு விஷயம் தானே. அது வந்து எப்படி ஒரு மன நோயா மாறுது சார்?
இல்லை, நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இருக்காம இவங்களுக்கு வந்து அப்நார்மலாக இருக்கும்.
கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
சாப்பிட்டாலே வெயிட் அதிகமாயிருமோ, எப்போவுமே அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது சாப்பிட்டா வெயிட் போட்டுருவோம், அதிகமாக சாப்பிட்டா வெயிட் போட்டுருவோம். ஸோ அப்படிங்கிறதுனால அவங்களோட ஃபுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறதே வந்து லாஸ்ட்டாக எனக்கு ஆறு மாதமாக அவங்க சாப்பிட்றதே வந்து மெதுவாக குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. சாப்பிட்றதுல சாப்பாடை குறைச்சிருக்காங்க, அப்புறம் சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதாவது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வேற, இவங்க அப்படியே சாப்பாடே மீல்ஸே ஸ்கிப் பண்ணுறது, மீல்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு ஜூஸஸ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி எடுத்துக்கிறது. ஸோ இப்படி எவ்வளோ நாள் போகுது, ஸோ நம்மளோட வெயிட் இன்னும் குறைக்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை அவங்களுக்கு எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் கண்டிஷன். ஸோ இது ஜெனட்டிக்ஸாக மோஸ்ட்லி ஜெனட்டிக். ஆன்லைனில் பார்த்துட்டு நம்ம இதை பண்ணால் இன்னும் வெயிட் லாஸ் ஆகுமா, வெயிட்டாக அவங்க வந்து எப்போவுமே ஸ்லிம்மாக இருக்கணும் அண்டு பியூட்டி கான்சியஸ் அந்த மாதிரி இல்லை. அவங்களோட கண்டிஷன்ஸே வந்து இது ஒரு நோய்.
அந்த ஒரு மனநோயே ஜெனட்டிக்கா வர்றது அப்படின்றது.
ஸோ அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக் தான். ஸோ அவங்களோட ஃபேமிலியில் யாராவது வந்து நீ இவ்வளோ சாப்பிட்டதுனால வெயிட் போட்டிருப்ப, ஸோ இந்த மாதிரி பேச்சுக்கள் கூட அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கலாம் அவங்களோட மனநிலைக்கு.
ஓ, அது அந்த அழுத்தத்தாலே அவங்களுக்கு இப்படி ஒரு மனநோய் வந்து.
அந்த மன அழுத்தம் அண்டு செல்ஃப் எஸ்டீம், அவங்களோட அவங்களே உள்ளுக்குள்ளே போட்டுக்கக்கூடிய அந்த இது. ஸோ இதை தான் வந்து அவங்களுக்கு அடுத்த நிலைக்கு வந்து நம்ம சாப்பாடை ஸ்கிப் பண்ணணும், இன்னும் நம்ம வெயிட் போட்டுறக்கூடாது, இது அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்திருக்கும்.
இப்போ லிக்விட் டயட் இருந்தாங்க அப்படின்னு இந்த லிக்விட் டயட்ன்ற வார்த்தை இந்த நியூஸ் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டுட்டே இருக்கு. லிக்விட் டயட்னு ஒரு டயட் இருக்குங்களா சார்?
ஆக்சுவலாக லிக்விட் டயட்டுங்கிறது வாட்டர் ஃபாஸ்டிங் தான். வாட்டர் ஃபாஸ்டிங், ஜூஸ் ஃபாஸ்டிங். இது வந்து நேச்சுரோபதியில் இருக்குது, ஆயுர்வேதாவில் இருக்குது, அண்டு டயட்டில் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஜூஸ் ஃபாஸ்டிங்கிறது இருக்குது. இதே ஜூஸ் ஃபாஸ்டிங் வந்து யாருக்கு கொடுக்கணும், அவங்க கொடுக்கும்போது அவங்களோட பிபி எந்த லெவலில் இருக்கணும், அண்ட் சுகர் லெவல் எப்படி இருக்கணும், அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கணும், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறதே. அவங்க கொடுக்குறதே வந்து ஸ்டா ஒரு பேஷண்ட்ஸ் வந்து இன் பேஷண்ட்டாக இருக்கட்டும், அவுட் பேஷண்ட்டாக இருக்கட்டும், தங்கி இருக்கிற பேஷண்ட்ஸ் தான் இன் பேஷண்ட்ஸ் வார்டு. அதுலேயுமே கூட எடுத்த உடனே கொடுக்க மாட்டோம். ஸோ யோகா அண்ட் பிராணாயாமாஸ் அவங்களோட மென்டலி ஸ்டெபிலிட்டியை கொண்டு வந்துட்டு, and even though we are daily evaluating the our blood pressure and blood sugar level, so அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த கண்டிஷன்ஸ்க்கு இப்போ சோரியாசிஸ் கண்டிஷன் இருக்குது அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து ஆட்டோஇம்யூன் டிசீஸ், ஸோ அதுக்கு ரிலேட்டடாக வந்து ஜூஸஸ், என்ன ஜூஸஸ் சாப்பிடணும் அப்படிங்கிறத மட்டுமே ஜூஸஸ் மட்டும் கொடுத்துட்டே இருக்கிறது தான் juice fasting. And weight water fasting வந்து இப்போ வெயிட் லாஸ்க்காக ஒரு சில கண்டிஷன்ஸில் வெயிட் லாஸ், அவங்களோட வெயிட் பிஎம்ஐ ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா, ஸோ ஆட்டம் நம்ம வெயிட் லாஸ் வாட்டர் ஃபாஸ்டிங் கொடுக்கறதுனால அவங்களோட பாடி வந்து வாட்டர்ஸை யூஸ் பண்ணிக்கும் அண்ட் அதை வந்து எனர்ஜிக்காக யூஸ் பண்ணிக்கும், அண்டு மசில்ஸில் இருக்கக்கூடிய எனர்ஜியும் யூஸ் பண்ணுறதுனால ஃபேட் லாஸ் நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்காக வாட்டர் ஃபாஸ்டிங் கொடுப்போம்.
வாட்டர் ஃபாஸ்டிங் கொடுக்கறதுனால ஃபேட் லாஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தொடர்ந்து நம்ம வந்து வாட்டர் ஃபாஸ்டிங் மட்டுமே இருக்கும், லிக்விட் ஐட்டம் மட்டுமே தான் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது பின் விளைவுகளை ஏற்படுத்துங்களா?
கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்காக தான் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ வந்து முடிக்கணும்னு இருக்குது. Mostly one to three days அவ்வளோதான் கொடுப்போம். ஸோ ஆனால் பட் இவங்களோட கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் மஸ் அதாவது வந்து அவங்களோட பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே வந்து ஃபேட்டை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட மசில்ஸை மசில்ஸ்லேருந்து எனர்ஜி எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்போ அந்த மசில்ஸ்லேருந்து எனர்ஜி எடுக்க ஸ்டார்ட் பண்ணுதோ அப்போ அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இதுதான் மல்டி ஆர்கன் ஃபெயிலியருக்கு போயிருக்கும். ஸோ ஈவன்
இப்போ இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப நாள் சாப்பிடாம இருந்தா அந்த குடல் உணவு பாதையெல்லாம் சுருங்கி போயிருச்சு, குடலே சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட எவ்வளவு நாள் நம்ம சாப்பிடாம இருந்தா அந்த உணவு பாதை குடல் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும் சார்?
அதுவுமே பாடி டைப் தான். இவங்க வந்து under weight and severe under weight and malnutritions, so இதில் இருந்த ஸ்டார்வேஷனில் இருந்ததுனால இவங்களோட கண்டிஷன்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டேஸ் செவன்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு உடல் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருக்கும். ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது எப்போவுமே ஹைட்ரேஷன் ஹைட்ரேட்டடாக தான் இருப்போம். ஸோ வந்து ஜூஸஸாக இருக்கட்டும் அண்டு Water and coconut water, lemon water, so அப்படி கட் ஹெல்த்தை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக தான் கொண்டு போயிட்டு இருப்போம். ஸோ அதனால் வந்து எப்போதுமே வந்து குடல் சுருங்காமல் இருக்கிறதுக்காக ஏதாவது ஃபா எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடணும். ஈவன் தோ ஃபாஸ்டிங்கில் கூட, ஜூஸ் ஃபாஸ்டிங்கில் எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடணும். ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம ஜூஸ் கொடுக்குறோம். ஆனால் இவங்க கண்டிஷன்ஸில் அவங்க ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அண்டு ஈவன் ஃபாஸ்ட் வாட்டர் ஃபாஸ்டிங்னு இருந்திருந்தா கூட அதில் கூட அவங்களோட வாட்டர் எல்லாமே ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து அண்டு வாட்டர் மட்டும் குடிக்கும்போது எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் அங்கே நடந்திருக்கும். Low sodium, low magnesium, low potassium, low sodium and low potassium இது வந்து அவங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸை வந்து ஸ்லோவாக காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அண்ட் அவங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து எப்போ தடைப்படுதோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு மர்மர் அண்டு பிரெடிகார்டியா ஸ்லோ, அவங்களோட ஹார்ட் ரேட்டே வந்து லோ ஆகும்.
இப்போ இவங்களுக்கு வந்ததாலதான் அப்படியெல்லாம் ஒரு நோய் இருக்குன்றதே நம்மளுக்கு தெரியுது. ஒருவேளை நம்மளுக்கோ இல்லை நம்ம சார்ந்தவங்க யாருக்கோ அந்த நோய் இருந்துச்சுன்னா அதுல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரியான வழிகளை மேற்கொள்ளலாம்?
சடன் வெயிட் லாஸ் அண்டு சாப்பாடை ஒரு நேரம் ஸ்கிப் பண்ணாலே நம்ம அதை கவனிக்கணும். ஒவ்வொரு வேளையும் ஸ்கிப் பண்ணும்போது அதை டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து கவனிக்கணும். அண்ட் வெயிட் லாஸ் கண்டினியூஸாக வெயிட் லாஸ், ஆல்ரெடி அவங்களோட வெயிட்டே வந்து நார்மல் வெயிட்டில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதுலேருந்து வெயிட் லாஸ் அதிகமாக இருக்கும். சிவியர் வெயிட் லாஸ் ஆகும்போது அவங்களோட ஸ்கின் அண்ட் போன்ஸ் இந்த முக்கியமான இடத்துலலாம் வந்து சின்லலாம் வந்து ரொம்ப ஸ்கின்னியாக இருக்கும்போதே நம்ம எதனால் ஸ்கிப் பண்ணுறாங்க, என்ன தான் ப்ராப்ளம்ங்கிறத நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர்கிட்ட இது பண்ணியிருக்கணும், கன்சல்டேஷன். அண்ட் சைக்கியாட்ரிக் அவங்க பேசும்போது தெரியும், அவங்ககிட்ட பழகும்போதும் தெரியும் அவங்க சாப்பாடு ஸ்கிப் பண்ணுற எதனால் ஸ்கிப் பண்ணுறங்கிற ஒரு இது நம்மளோட அவங்ககிட்ட பேசும்போதே நம்மளால் கவனிக்க முடியும். ஈவன் பேரண்ட்ஸால நல்லா கவனிக்க முடியும். ஸோ அதை கவனிச்சிருந்தா அப்போவே அவங்க வந்து இப்போ எடுத்த ஆக்ஷனை வந்து முன்னாடியே எடுத்திருந்தா இப்பவும் அந்த குழந்தையை காப்பாற்றிருக்கலாம்,
இப்போ இவங்க சரியா சாப்பிடாம குடலெல்லாம் சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுக்கிறது எடுத்துக்கிறது மூலமா அந்த சுருங்கின குடலையோ இல்லை அந்த உணவு பாதையோ நம்ம நார்மலா ஆக்க முடியுங்களா?
எடுக்க முடியும். எக்ஸ்டர்னல் தெரப்பி அண்டு அந்த ஒன்று மசில்ஸ் வந்து ஸ்ட்ரங்கன் ஆயிருச்சு. ஸோ இதுக்காக ஒன்று internal and external juice and ஹைட்ரேட்டாக இருக்கிறது, எலக்ட்ரோலைட் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இன்டேக்காக வந்து coconut water, lemon water, so இது மாதிரி கண்டினியூஸாக கொடுக்கறது மூலமாக எடுத்துக்க முடியும். பட் ஆனால் எப்போ மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் எப்போ நடக்கும் அப்படின்னா ஈச் ஆர்கன் வந்து டிஸ்டர்ப்ட் ஆகும்போது அண்டு ஸ்ட்ரெஸ்டு ஆகும்போது தான் இந்த கண்டிஷனே நடக்கும். ஸோ இந்த அளவுக்கு லீட் பண்ணி போகும்போது தான் வந்து ரொம்ப கஷ்டப்படும். பட் ஆனால் அவங்க இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இது உங்களோட ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ அந்த ஃபோர்த்து ஸ்டேஜில் தான் இந்த மாதிரி ஆகும். சிக்ஸ்த்து சிக்ஸ் மந்த் இந்த பீரியட் நடந்திருக்கு. அவங்களோட ஆர்டிகல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே அவங்க சாப்பாடை ஸ்கிப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ சிக்ஸ் மந்த் தான் நடந்தது. நம்ம ஒரு தேர்ட் ஃபோர்த் மந்த்தில் பார்த்துருந்தா கூட நம்ம நீங்கள் சொல்கிற அந்த குடல் சுருக்கத்தை வந்து ஈஸியாக குணப்படுத்த முடியும். ஆனால் எக்ஸ்ட்ரீமாக போகும்போது தான் அவங்களுக்கு வந்து ஐவியில் இந்த மாதிரி கொடுக்க வேண்டியது வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைனை பார்த்தே ஒரு டயட் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. ஒரு டாக்டர் கிட்ட போய் ஒரு தௌசண்ட் ருபீஸ்னாலும் அந்த கன்சல்டேஷன் வாங்கி அதுக்கேற்ற ஒரு டயட்டை மெயின்டைன் பண்ணாமல் எல்லாமே கையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனை பார்த்தே டயட் இருந்ததோட விளைவு தான் இது. அந்த மாதிரி பண்ணுறது எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும், அது சரியா?
ஆன்லைனில் வர்றதெல்லாம் ஹெல்த் டிப்ஸ், எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது எல்லாத்துக்கும் பொருந்தாது.
ஆனால் அது எல்லாருக்கும் பொருந்தாது.
ஈவன் எல்லா சேனல்லையுமே சரி, எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் சொல்கிறது என்ன அப்படின்னா, இதெல்லாம் சாப்பிட்டா ஃப்ரைட் ஃபுட்ஸு அண்டு அதிகமாக ப்ராசஸ் பண்ண ஃபுட்ஸு, ஃபுட் அடிட்டிவ் சேர்ந்துருக்கிறது, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், நிறைய யூடியூப் சேனலில் நிறைய ஹெல்த் டிப்ஸ் சொல்கிறாங்க. அதை அப்படியே ஃபாலோ ப அதாவது வந்து ஹெல்த் டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் என்னங்கிறது தெரியாமல் பொதுவாக எதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது தவறு.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த கேஸ் பற்றின நிறைய விஷயங்களை, டயட் பற்றியும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.